வணக்கம் கல்விமான் திரு சாமி அப்பாதுரை அவர்களே.
வணக்கம் தமிழ் பிரபா அவர்களே. செந்தமிழோ முத்தமிழான பல துறைகளிலே காலடி வைத்து புலம்பெயர்ந்த நாட்டிலும் தமிழை வளர்க்கின்ற பிரபா அவர்களே, உங்களுடைய முயற்சிகள் மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சிக் கொள்ளுகிறேன்.
நன்றி. முக்கியமாக சாமி அப்பாதுரை அவர்களே, இப்பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் உலகம் அந்த ஒரு புள்ளியில் தான் சுற்றுவது போல் தெரிகிறது. அவை டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிரடியான விடயங்கள் நாங்கள் முன்கூட்டியும் பல தடவை பேசியிருந்தாலும் இன்னும் மேன்மேலும் அமெரிக்காவுக்குள் பல்வேறு விதமான திட்டங்கள், பல விடயங்கள் அறிவிக்கப்படுகின்றன. குறிப்பாக அந்த DOGE எனப்படுகின்ற அந்த விடயங்கள் தொடர்பில் மோசடிகள், ஊழல்களை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேலை வாய்ப்புகளை குறைத்தல், பல டிபார்ட்மெண்ட், குறிப்பாக எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் போன்றவற்றை நிறுத்துதல் போன்ற பல விடயங்களும், அதேவேளை பல நாடுகளையும் தனக்குள் உள்வாங்க வேண்டும் அமெரிக்காவுக்குள் என்ற அந்த வகையில் சொல்லப்படுகிற விடயங்கள், டேரிஃப். ஆகவே இந்த விடயங்களை மையப்படுத்தி இன்றைய நாள் வரை முக்கியமாக நீங்கள் அவதானிப்பது என்ன?
குறிப்பாக சொல்ல போனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிற முயற்சியிலே வேறு சில இலக்குகளை மறைமுகமாக அடைவதற்கு சில யுக்திகளை அவர் கையாளுகிறார் போல தெரியும். குறிப்பாக சொல்ல போனால் அவர் இப்ப இந்த 25% வரிகளை வெளிநாட்டு இறக்குமதி, குறிப்பாக CANADA, மெக்சிகோ ஆகிய இரண்டு பக்கத்திலே உள்ள விடயங்களை பார்க்கிற போது அதற்கு அவர்கள் குறிப்பிடுகிற காரணம், இங்கே இருந்து நிறைய பொருட்கள் உற்பத்தியாகி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகப்படுவதிலே ஒரு விதமான ஆள் கடத்தல் நடவடிக்கைகளும் அதற்குள்ளே இணைந்து கிடக்கிறது என்பது முழங்காலுக்கும் தலைக்கு முடிச்சு போடுவது போல தோன்றுகிற ஒரு விடயம். அதனை விட ஐரோப்பிய யூனியன் மற்றும் பல நாடுகளிலும் அவர் 25% இறக்குமதி வரிகளை விதித்துக் கொண்டுவது, அதிலும் குறிப்பாக அலுமினியம், இரும்பு, உருக்கு ஆகிய பொருட்கள் என்பதிலே அது முக்கியமாக இருக்கிறது.
ம்.
அந்த ரெண்டிலும் CANADA ஒரு முன்னணி ஏற்றுமதி நாடாக இருக்கிற போது 25% வரிகள் விதிக்கப்படுவதனுடைய அர்த்தம் என்ன?
ம். ம்.
அதற்குள்ளே பல காரணங்கள் இருக்கின்றன.
ம்.
ஒன்று, அமெரிக்காவை பொறுத்த மட்டிலே அமெரிக்கா இன்று இறக்குமதிகளில் செலவு செய்கிற பணம் ஏற்றுமதியினாலே கிடைக்கிற பணத்தை விட 1.2 ட்ரில்லியன் அதிகமாக காணப்படுகிறது.
ம்.
ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவினுடைய பொருளாதார நிலையை உயர்வாக இல்லாவிட்டாலும் ஒரு தாழ்வான நிலையிலே இருந்து ஒரு சமநிலைக்கு கொண்டு வருவது என்பது ஒரு பொருளாதார காரணி ஆகும்.
ம். ம்.
இரண்டாவது காரணி, அவர் கிரீன்லாந்து என்று சுமார் 55,000 மக்கள் வசிக்கின்ற ஒரு ஐரோப்பிய நாட்டின் கீழே இருக்கின்ற அந்த பரந்து பட்ட தீவுகளை, CANADAவுக்கு மேலே இருக்கின்ற தீவுகளை தன்னகத்தை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று எடுக்கப்படுகிற முயற்சிகளை, அது ஒரு அடாவடித்தனமான முயற்சி என்கிற போது CANADAவை கூட அவர் 51வது மாநிலமாக்கி கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிற போது CANADAவை அவர் குடைத்து எடையிடுகிறார். அண்மையிலே அவர் சொன்னார், without the US, Canada does not really have a country.
ம், ம். ம், ம்.
They do almost all of their business with us. அதாவது CANADA என்ற தேசம் அமெரிக்கா இல்லாமல் இருக்க முடியாது என்று அமெரிக்காவோடு தான் சகலதையும் இணைந்து செய்வதாக மிகைப்படுத்தி சொல்லுகிறார் என்றது ஒன்று.
ம், ம், ம்.
அப்படி மிகைப்படுத்தி இருப்பதனாலே கிரீன்லாந்தை அவர் ஏதோ ஒரு வகையிலே ஒரு சின்ன தீவை வாங்குற மாதிரியாக பார்த்து கொண்டு அதுக்குள்ளே CANADA வை ஏன் இடையிலே விட்டு வைக்க வேண்டும் என்று சொல்லி குறைத்து எடையிட்டுக் கொள்ளுவதும், ஒரு நாட்டின் இறமை கொண்ட ஒரு நாடு, ஐக்கிய நாடுகள் சபையிலே 190 சொச்ச நாடுகள் இருக்கிறது என்றால் பெரிய நாடோ சின்ன நாடோ சமநிலையிலே பார்க்கப்படுகிற போது சின்ன நாட்டை அவர்கள் எப்படியும் இருத்தி எழுப்பிக் கொள்ளலாம் என்பது ஒரு தவறான அத்துமீறி இடம்பெறுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்படியான இந்த ரீதியிலே CANADA வை பொறுத்த மட்டிலே நாங்கள் இந்த கனேடியர்கள் நாங்கள் விலைக்கு தயாரானவர்கள் அல்ல என்றதை குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய ஜூலை 1ஆம் தேதிக்குள்ளே இப்படியான பிரச்சனைகள் ஈடுபட்டு கொண்டு போகுமேயானால் நாங்கள் கனேடிய கொடியை தூக்கி கொண்டு ஒரு பிரமாண்டமாக இந்த CANADA வுடைய பிறந்த தினத்தை கொண்டாடி கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அதற்கிடையிலே அவர் மார்ச் மாதம் இதை செய்வேன் அதை செய்வேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற இந்த நிலைப்பாட்டிலே அவர் CANADA ஒரு சின்ன தேசமாக இருந்தாலும் கூட அந்தமான் தீவு சரி அமெரிக்கா சரி ஐக்கிய நாடுகள் சபையிலே இறமை கொண்ட ரெண்டு சமநிலை நாடுகளாகவே பார்க்கப்படுகின்றன.
ம். ம், ம். ம்.
ஆகவே இது ஒரு அத்துமீறி எடுக்கப்படுகின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது.
ஓ.
அதற்கு நாங்கள் கனேடிய தேசத்திற்கு எங்களுடைய விசுவாசத்தை காட்டிக்கொள்ளப்பட வேண்டும்.
ஆம்.
உரிமைகளை பெற்றுக் கொள்ளுகிற நாங்கள் கடமைகளையும் செய்து கொள்ளுவது ஒரு மனிதன் என்ற நாணயத்தினுடைய இரு பக்கங்களாக இருக்கிறது.
ஆம்.
சரி, இந்த ரீதியிலே பார்க்கப்படுகிற போது 25
ஆமாம். திரு சாமி அப்பாத்துரை அவர்களே, இப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள் CANADA வை 51வது மாகாணமாக அவர் இணைத்துக் கொள்வதான அந்த பேச்சு என்பது இப்பொழுது அவர் பதவிக்கு வந்த காலம் தொடக்கம் எல்லோரும் அறியக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இந்த இடத்தில் ஒரு கனடியர்களாக ஏன் அமெரிக்க அதிபர் அவ்வாறு சொல்கிறார் என்று நாங்கள் சில விடயங்களை உற்று பார்த்தால் அதிகமான இறக்குமதிகளை CANADA விலிருந்து அவர்கள் செய்கிறார்கள். நீங்களே குறிப்பிட்டீர்கள், இறக்குமதிக்காக பெருமளவு அவர்கள் செலவழிக்கின்றார்கள் என்று. ஆகவே வரவை விட அந்த செலவு, அந்த இறக்குமதிக்கான செலவு அதிகம் என்று. ஆகவே அப்படி பார்க்கும் பொழுது CANADA ஓரளவுக்கு ஒரு வளமான ஒரு 75% உள்ள ஒரு வளத்தை தன்னோடு கையகப்படுத்தி கொண்டால் தங்கள் மக்களுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். என்றால் ஒரு பெரிய நாடு அமெரிக்க மக்களை விட இங்கே மக்கள் தொகை குறைவும் கூட. ஆகவே அதற்குள்
அங்கே 335 மில்லியன், இங்கே 40 மில்லியன்.
ஆமாம், அப்பொழுது ஒப்பிடும் பொழுது ஆகவே அவர்கள் இதை ஒரு அவர்களுடைய மாநிலம் போல் ஆக்கிக் கொள்வதற்கு அந்த மக்கள் தொகையை வைத்து சிந்திப்பதும், மற்றது இவ்வளவு இறக்குமதி வளத்தை நாங்கள் கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கம் இருக்கின்றது. ஆகவே அது ஒரு ஆபத்தான புள்ளிதானே, நாங்கள் அலட்சியம் செய்துவிட முடியாது இல்லையா?
ஆமாம், இதை உண்மையிலே சொல்ல போனா பொருளாதார காரணம் அல்ல. ஒரு காலத்தில் சோவியத் யூனியன் 1917ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட போது அயலிலே உள்ள நாடுகளை இணைத்து ஒரு சாம்ராஜ்யமாக வந்தது.
ம் ம் ம்
1990களில் அது 15 நாடுகளாக போயிருந்தன.
ம்
இப்ப ஐரோப்பிய யூனியன் எடுங்கள், அவர் சுதந்திர நாடுகள் 27 நாடுகள் பொருளாதார ரீதியிலே இணைகிறார்களே தவிர இறைமைக்குள்ளே அவர்கள் கை வைக்கவில்லை.
ஆமாம்.
இவர் CANADA வை குறைத்து எடைகிறார். அவர் பார்க்கிறார் என்றால் கிரீன்லாந்து 55,000 கொண்ட பெரிய அந்த பனிப்பிரதேசத்தை எடுப்பது பொருளாதார காரணத்தை விட அவர்கள் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளோடு ஒரு சர்வதேச நிலையிலே போட்டி போடுகிற போது அவர்களுக்கு இந்த நிலப்பரப்பு நீண்டு இருப்பது பொருளாதாரத்தை விட அவர்கள் ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அல்லது தற்பாதுகாப்பை விட அவர்கள் டிஃபென்சிவ் அல்லது ஒஃபென்சிவ் ஒரு யுத்தம் நடக்குமேயானால் இந்த விண்பரப்பு அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது.
ம் ஆமாம். ம் வெள்ளாண்மை. ம்
ஒரு காலகட்டத்திலே ஹிலரி கிளின்டன் CANADA வை கேட்டார்கள், உங்களுடைய விண்பரப்பை எங்களுக்கு குத்தகைக்கு தர முடியுமா என்று.
ம் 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 ம்
ஆகவே இங்கே சொல்லப்படுவது சர்வதேச ரீதியிலே சீனா ரஷ்யாவில் உள்ள போட்டிகள் சம்பந்தப்பட்டது தான் என்னை பொறுத்த மட்டிலே பொருளாதாரத்தை விட முக்கியமான காரணமாக இருக்கிறது.
ம் ஆ ஆ
அந்த ரீதியிலே அவர்கள் வட அமெரிக்கா பூராக அவர்கள் தங்கள் கையிலே வைத்துக் கொண்டால் இந்த சர்வதேச இந்த சாம்ராஜ்ய போட்டிகளுக்குள்ளே தங்களுக்கு அது கூட வலுவாக இருக்கும் என்பது தான் என்னை பொறுத்த மட்டும் முக்கிய காரணமே தவிர எங்களுடைய வளங்கள் அவர்களுக்கு மிக பெரிதானது ஒன்றாக இருக்க மாட்டாது.
ஓ ம் ஓ
அது இரண்டாவது காரணியாக இருக்கலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
இருக்க. ஆம். நன்றி சாமி அப்பாத்துரை அவர்களே. இதேவேளை இப்பொழுது அதாவது அமெரிக்கா இந்த இறக்குமதி வரியை அதிகரிப்பது என்பது அமெரிக்காவின் பொருளாதாரத்திலும் அங்குள்ள மக்களுடைய நுகர்வு தன்மை என்பதிலும் பல சவால்களை ஏற்படுத்தும் இல்லையா?
அந்த விடயத்திலே பார்க்க பொழுது 1.2 ட்ரில்லியனுக்கு கிட்ட அமெரிக்காவின் பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடிலே இறக்குமதியினாலான செலவினங்கள் ஏற்றுமதியினாலே கிடைக்கின்ற வருவாயை விட அதிகமாக இருக்கிறது என்பது ஒன்று.
ம்
இரண்டாவதாக அவர்கள் சொல்றார்கள், மெக்சிகோ CANADA விலே இருந்து இந்த சட்டபூர்வமற்ற முறையிலே நுழைபவர்களை குறைத்துக் கொள்வதற்கு இங்கே உள்ள இறக்குமதிகளை குறைத்துக் கொள்ளால் இங்கே இந்த வேலை வாய்ப்புகளுக்காக வருகிறவர்களுடைய தொகை குறையலாம் என்பது.
ம்
ஆனால் CANADA விலே இருந்து அமெரிக்காவுக்கு சட்டபூர்வமற்ற முறையை போறவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வீதமாக, மெக்சிகோவிலிருந்து போறவர்கள் பல வீதமாக இருக்கிறது.
ம் ம் ம்
இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த அமெரிக்காவிலே இருந்து CANADA வுக்குள்ளே சட்டபூர்வமற்ற முறையிலே நுழைகிறவர்களுடைய தொகை CANADA வுக்கு அமெரிக்காவிலே இருந்து வர்றவர்களோடு ஒப்பிடுகிற போது CANADA விலே இருந்து அமெரிக்கா போறவர்கள் குறைவு. உதாரணமாக சொல்ல போனால் ஸ்பானியர்கள் இங்க மெக்சிகோல இருந்து CANADA விசா இல்லை என்ற போது நிறைய பேர் வந்தார்கள்.
ஆம். ஆமாம், ஆமாம்.
பிறகு அவர்கள் பைடன் அவர்கள் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை கேட்டதற்கிணங்க அவர்கள் அந்த விசாவை கொண்டு வந்தார்கள்.
ம்.
ஆகவே பொருளாதார காரணங்கள் ஒரு புறம், இந்த சட்டபூர்வமற்ற குடிவரவாளர் வருகை என்பது இன்னொரு புறம், மற்றது சர்வதேச ரீதியிலே அவர்களுக்கு இந்த விண்பரப்பு முக்கியமாக வட அமெரிக்காவிலே தொங்கல் வரைக்கும் தேவைப்படுவது.
ஓ.
அது சீனா, வடகொரியா, ரஷ்யா போன்ற நாடுகளோடு இருக்கின்ற அந்த சவாலுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம், ம், ம். ஆமாம். நல்லது. நன்றி சாமி அப்பாதுரை அவர்களே, எங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இதேபோல எலான் மஸ்க் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற அந்த DOGE எனப்படுகின்ற